அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க லேஅவுட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம செட்டிப்பாளையம் தாங்க. போத்தனூர் செட்டிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க, கோவை மாவட்டத்தில். இது பார்த்தீங்கன்னா பைபாஸ் போகிற வழியிலே முன்னாடியே வந்துருங்க. இந்த லேஅவுட்டு பார்த்தீங்கன்னா லேஅவுட்டு போட்டு ஒரு ஒன்றே கால் வருஷம் ஆச்சுங்க. பன்னெண்டே முக்கால் ஏக்கரா போட்டிருந்தாங்க, இரநூத்தி ஐம்பத்தேழு சைட்டு. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம பேசுகிறது முழுசாக உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தேழு சைட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி சைட்டு தான் இருக்குதுங்க. எல்லா சைட்டுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வீடுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு ஏழு எட்டு ஃபேமிலி குடியிருக்கிறாங்க. இப்போ இந்த லேஅவுட்டு முன்னாடியே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் ஜேசிபியில் வந்து நம்ம நல்லதண்ணி லைன் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, சூயஸ் திட்டங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம செட்டிப்பாளையம் ஃபுல்லாகவே இப்போ சூயஸ் திட்டம் தான் வந்துட்டுருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நல்லதண்ணி லைன் நம்ம வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து உடனே இப்போ இடம் வாங்கி வீடு கட்டணும் அந்த கான்செப்டில் வரீங்க அப்படின்னா உடனே நம்ம நல்லதண்ணி எடுத்துக்கலாம். போர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு போரும் போட்டுனா நல்லா தண்ணி இருக்குதுங்க. இப்போதைக்கு நம்ம வந்து ஆர்ஓ வாட்டர் போட்டு நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல தண்ணி லைன் உடனே எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள E B line, solar light, security service எல்லாமே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக செக்யூரிட்டி சர்வீஸ் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு இருப்பாங்க. அப்புறம் ஒரு அசோசியேஷன் உருவாக்கி நம்ம அதை வந்து நம்ம பிளான் பண்ணிக்க வேண்டியதாங்க. அதே போல் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் ஆகிட்டே இருக்குது. பூமி பூஜை போட்டுகிட்டே இருக்காங்க, ஆகிட்டே இருக்குது. இன்னும் அடுத்தடுத்து வீடு வந்துகிட்டே இருக்கும். இன்னும் ஒன் இயரில் ஒரு இருபது இருபத்தஞ்சி வீடுகள் ஆயிரும். இப்போ கஸ்டமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒன் இயர்க்குள்ளே இவ்வளோ வீடுகள் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி நம்ம கேள்வி வருதுங்க. ஏன்னா நம்ம அடுத்தடுத்த ப்ராஜெக்டில் பார்த்துட்டிங்கன்னா வீடுகள் அதிகம் படுத்திக்கிட்டே தான் இருப்போம். நம்ம ஒரு லேஅவுட்டு போடுறோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு நாலு நாலு வீடு அஞ்சு வீடு கட்டி சேல் பண்ணுவோம். அப்புறம் அடுத்தடுத்து கஸ்டமர்ஸ் வருவாங்க, அப்படியே நம்ம வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி உருவானது தான் இந்த ஸ்டார் சுப்ரீமு. இதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஆறு ப்ராஜெக்ட் போட்டாச்சுங்க. ஆறு ப்ராஜெக்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ வீடுகள் வந்துகிட்டே இருக்குது. நம்மளுடைய ப்ராஜெக்ட் வந்துக்கிட்டே இருக்குங்க லைனாக. நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். இந்த லேஅவுட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேஅவுட்டில் ஒரு இருபது இருபத்தஞ்சி வீடு தான் இருக்குது, இருபத்தஞ்சி சைட்டு தான் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய அந்த கீழே இருக்கிற ஒரு நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Eight double two zero three five nine seven nine seven இந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சைட்டு தான் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல லேஅவுட்டு பக்கத்தில் பக்கத்தில் அடுத்தடுத்து நம்ம எடுத்துகிட்டே இருப்போம். பார்த்திங்கன்னா இன்னும் லேஅவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சென்ட்டு கோவை மாவட்டத்தில் அதிகமாகிட்டே தான் வரும். நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இன்னும் கோவை மாவட்டத்தில் வாங்கவே முடியாது, அந்த சூழ்நிலை உருவாயிரும். எத்தனையோ பேர் நம்ம இடம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா நம்ம வாடகை கொடுத்துட்டே இருப்போம். அதை வந்து நம்ம ஒரு அதை வந்து நம்ம ஒரு லோன் போட்டு நம்ம இடம் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோமோ அந்த எட்டாயிரரூவா பத்தாயிரரூவாயை நம்ம கடனாக அடைச்சிட்ருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய லேஅவுட்டை நீங்கள் பாருங்கள், வந்து விசிட் பண்ணுங்கள். Okay, thank you.